அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் கம்பு பயிருக்கு Urea போட்டு எவ்வாறு தண்ணி பாய்ச்சுகிறார்கள் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கம்பு பயிரானது நடவை நட்டு 15 நாள் கழித்து Urea போட வேண்டும். அவ்வாறு விவசாயி தற்போது 15 நாள் கழித்து Urea போடுகிறார். இந்த Urea போட்ட பிறகு போதுமான அளவு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அப்பொழுதுதான் Urea நல்ல முறையில் பயிர்களுக்கு சென்று பயன் தரும். தற்போது விவசாயி Urea போட்டுக்கொண்டிருக்கிறார். தற்போது இந்த பயிரானது அரை ஏக்கர் அளவில் உள்ளது. அரை ஏக்கர் பயிருக்கு சுமார் 15 கிலோ Urea போட வேண்டும். விவசாயி முறையாக Urea போட்டு கொண்டிருக்கிறார். இந்த Urea போட்ட பிறகு அதனை தொடர்ந்து முழுமையான அளவில் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அப்பொழுதுதான் பயிர் நல்ல முறையில் வளரும். உதாரணத்திற்கு அருகில் உள்ள இன்னொரு பயிர்களை காமிக்கிறேன். அந்த பயிரானது சுமார் 15 நாள் கழித்து Urea போட்டு அதன் பிறகு தண்ணீர் கட்டிய பிறகு இப்பொழுது பாருங்கள், இந்த பயிரானது மிகவும் பசுமையாக நல்ல முறையில் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த கம்பு பயிர் இதனை விட 15 நாள் முன்பு நட்டது. ஆகவே இந்த கம்பம் பயிரின் வயது தற்போது ஒரு மாதமாக இருக்கும். ஸோ தற்போது மீண்டும் Urea போடுவதை பார்ப்போம். சுமார் அரை ஏக்கர் அளவில் Urea போட அரை மணி நேரம் ஆவதாகும். விவசாயி காலையிலிருந்து வெயிலுக்கு முன்பு போடுவதால் அவருக்கு எந்த ஒரு சோர்வும் இருக்காது. Urea போட்ட பிறகு விவசாயியிடம் சில விவாதங்களை நடத்துவோம். அவர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். இப்பொழுது Urea போட்டு முடிக்கும் நிலையில் விவசாயி உள்ளார். சுமார் அரை மணி நேரமாக இந்த பயிருக்கு Urea போட்டு கொண்டு இருக்கிறார்.
ஐயா நில்லுங்க ஒரு நிமிடம். வணக்கம் ஐயா, நீங்கள் இந்த கம்பம் பயிர் நட்டு எவ்வளோ நாள் ஆகுது? இதை பற்றி உங்களோட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸை சொன்னால் நல்லாயிருக்கும். ஐயா இதை பற்றி யோசனை செய்கிறாரு, இப்போ சொல்லுவார். ஏதாவது சொல்லுங்கள் இதை பற்றி.
சார், நாங்கள் கம்பு விவசாயிங்க சார். கம்பம் பயிர் நாட்டு பயிர் வெள்ளாமை. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட வேண்டிய பொருள். இதனால் கூழ் களி எல்லா தானியமும் செஞ்சு சாப்பிட்லாம் இப்போது. அதனால் நாங்கள் இந்த கம்பு தாங்க பயிர் பண்ணுறேன். அதுக்கு முன்ன ஒரு புட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது 4 கழனி நட்டுக்கிறேன். இது எப்படியும் 4 புட்டி கம்பு ஆகணும். மாசலும் நல்ல மாசலு, காசும் நல்ல காசுலு, வேலையும் குறைஞ்ச வேலை.
ஐயா இந்த கம்பு நட்டு எவ்வளோ நாள் கழித்து அறுவடைக்கு வரும்? அதை பற்றி உங்களோட கருத்து சொல்லுங்கள்.
இந்த கம்பு நட்டு 3 மாதத்தில் வந்துடுதுங்க.
ஓகே. இதுக்கு மேற்கொண்டு வேறு என்னென்ன செய்ய வேணும்? நாட்டு நடவை எவ்வளோ நாள் கழித்து நட வேணும்? நாற்று விட்டு?
நாற்று விட்டு 25 நாளில் நட்டுடணுங்க, அதான் நல்லது.
ஓகே. இப்போ இந்த நாற்று நட்டு எவ்வளோ நாள் ஆகிக்கும்?
இந்த நாற்று நட்டு 17 நாள் ஆகுதுங்க.
17 நாள் ஆகுது. ஸோ இந்த அரை ஏக்கர் நிலத்துக்கு வந்து எவ்வளோ Urea போட்டீங்க நீங்கள்?
இது வந்து ஒன்று 20 கிலோ போட்டுக்கிறோங்க.
நன்றி ஐயா. மேலும் பல கேள்விகளை தண்ணீர் பாய்ச்சும் விவசாயியிடம் பார்ப்போம். தண்ணீர் பாய்ச்சுவது எப்படி என்பதை பார்ப்போம். ரொம்ப நன்றி ஐயா. Urea போட்டதை தொடர்ந்து தற்போது மற்றொரு விவசாயி போதுமான அளவிற்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் உங்களுக்கு தெளிவாக தெரியும், Urea போட்ட பிறகு முழுமையான அளவில் ஒவ்வொரு பாத்தியிலுமே தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார் மற்றொரு விவசாயி. முறையாக தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார் மற்றொரு இளம் விவசாயி. இப்பொழுது அவரிடம் சில கேள்விகளை பற்றி, தண்ணீர் பாய்ச்சதை பற்றி கேட்போம்.
ஐயா வணக்கம் ஐயா. நீங்கள் இப்போ தண்ணி எவ்வளோ நேரம் இப்போ பாய்க்க ஸ்டார்ட் பண்ணீங்க Urea போட்ட பிறகு?
ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும்.
ஓ, கால் மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து தண்ணி பாய்க்கிறீங்க.
ம்.
இந்த அரை ஏக்கரா தண்ணி பாய்க்கிறதுக்கு சுமார் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 1/2 மணி நேரம் இருக்கும்.
இந்த மொத்தமாக இந்த அரை ஏக்கரா பயிருக்குமே தண்ணி பாய்க்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும்.
1.5 மணி நேரம் ஆகுமாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிணத்துல வந்து போதுமான தண்ணீர் இருக்கா? அந்த கம்பம் பயிருக்கு கரண்ட்டெல்லாம் முறையாக வருதா இல்லையா? அந்த தண்ணீர் பாய்க்கிறதுக்கு
அதெல்லாம் டைமுக்கு டைம் வருது.
டைமுக்கு டைம் கரண்ட் வருதுங்களா? சரி, ஓகே. கிணத்துல போதுமான அளவுக்கு தண்ணீர் இருக்கிறதா?
ஏதோ பார்த்து பண்ணுறேங்க, அவ்வளோதான்.
ஓகே. ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமையாக பார்த்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ம்.
உங்களோட விவசாயத்துக்கு ஏன் இந்த ஆர்வம் வந்துச்சு?
இந்த கம்பு தானியம் அழியக்கூடாதுன்னு.
ஓகே, அதான் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமிக்க இந்த கம்பு தானியத்தை அழியக்கூடாது என்பதற்காக இதை நட்டு நீங்கள் பேணி பாதுகாக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
ஆ.
ரொம்ப நன்றிங்க. இதை தவிர நீங்கள் என்னென்ன பயிரெல்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
இதை கேவுரு, வாழை, கம்பு, சோளம் எல்லாம் செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஸோ பாரம்பரிய வகைகளை நட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேணி காக்கிறது தான் உங்களோட கொள்கையாக இருக்குது. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா, வணக்கம். இப்பொழுது இந்த காணொலியில் Urea இட்டு தண்ணி பாய்ச்சியதை பற்றி முழுமையாக பார்த்தோம். மேலும் அடுத்த காணொலியில் ஒரு உழவனுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜு முருகன். நன்றி, வணக்கம்.